வணக்கம் நண்பர்களே, இங்கே நம்ம பைரவா ரியல் எஸ்டேட்லேருந்து இன்றைக்கி அணைக்கட்டு மூலைகேட்டு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து முருகர் கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு 21 சென்ட்டு பாருங்கள். இது ஒரு மில்லுங்க. இது மில்லுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரோடு, இது மலைக்கு போகிறது, முருகர் கோயிலுக்கு போகிறது இது இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 21 சென்ட்டுங்க. இது கேட் வச்சு 21 சென்ட்டு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. சரிங்களா? லாஸ்ட் வரைக்கும் போதுங்க. பெட்ரோல் பேங்க்கு பேக் சைடே வருதுங்க இது. இதை பார்த்தீங்கன்னா வந்து சதுர அடியில் சொல்கிறாங்க. 21 சென்ட் இருக்குது. யாருன்னா வேணுன்றவங்க அணைக்கட்டில் எனக்கு இந்த மாதிரி ஒரு 21 சென்ட்டு வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? இது இந்த கோயிலுக்கு போகிற வழிங்க. இது பெட்ரோல் பேங்க்கு பேக் சைடு வருதுங்க. இது
ஆமாம், பம்ப் பண்ண ஒட்டினா அப்படி
ஃபென்சிங் போட்டு கேட் வச்சு வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த வேலூர் டு இது அணைக்கட்டு டு ஸ்ரீபுரம் போகிற ரோடு இது பக்கத்தில் ஒரு 100 மீட்ரு தள்ளியே இருக்குது. சரிங்களா? இதை பாருங்க, பஸ் ரோடு. அதுலேருந்து பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தள்ளியே இது. ஓகேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.